அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம எட்டாம் பாவாதிபதி பதினொன்னாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்து பாவகம் ஏழு, அதற்கடுத்து பாவகம் எட்டு. அந்த எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ஒன்பது பத்து விட்டுருங்க, அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்து அதற்கு அடுத்த பாவகமான பத்தாம் பாவத்திற்கு அடுத்த பாவமான பதினொன்னாம் பாவத்தில் இந்த எட்டாம் பாவாதிபதி இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை அந்த ஜாதகருக்கு தரும்? இப்ப நம்ம எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிற பலன்களை பார்த்தோம் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரியான பலன்களை தான் கொடுக்கும். எட்டாம் அதிபதியும் போது எட்டாம் வீட்டுல ஆட்சி ஆயிடுறார். இப்ப ஆட்சி அந்தஸ்தாகி ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள் ஸ்தானத்திலே ஆட்சியாகி என்ன பலன்களை ஆயுள் விஷயத்துல தர்றாங்களோ, அல்லது திடீர் அதிர்ஷ்டத்தில் தர்றாங்களோ, அல்லது புதையல் போன்ற அதிர்ஷ்டத்தை தர்றாங்களோ, இந்த மாதிரி, அல்லது வரதட்சணை சமாச்சாரம், இந்த மாதிரி எல்லாம் எட்டாம் அதிபதி எட்டுல ஆட்சியா இருக்கிற போது எந்த மாதிரி பலன்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பலன்கள் பதினொன்னாம் பாவத்தில் இருக்கிற போதும் தருவார் அந்த எட்டாம் பாவகாதிபதி. பொதுவாவே பதினொன்னாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நல்ல பலன்களை தரும் என்பது பொதுவான ஒரு ஜோதிட விதி, பொதுவான ஒரு ஜோதிட விதி. சரிங்களா? அது என்ன காரணம்? எந்த கிரகம் அந்த பதினொன்னாம் பாவத்திலே போய் அமர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய அந்த வீடு, அந்த பாவகம் ஒண்ணு நட்பு வீடா இருக்கும். அப்படி இல்லையா அந்த கிரகத்துடைய நட்சத்திரம் அந்த பாவத்தில் இருக்கும். அதுவும் இல்லையா அந்த கிரகத்துடைய நட்பு கிரகத்தினுடைய நட்சத்திரம் அந்த பாவத்தில் இருக்கும். சரிங்களா? இன்னும் சொல்ல போனா அந்த கிரகத்துடைய நட்சத்திரமும் இருக்கும், அந்த கிரகத்தினுடைய நட்பு நட்சத்திரமும் கூட அந்த பாவத்தில் இருக்கும். அதனால எந்த கிரகம் பதினொன்னாம் பாவத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை தரும் என்று ஜோதிட விதி சொல்லுகிறது. ஏன்னா அந்த கிரகத்துடைய நட்பு வீடா இருக்கலாம், அல்லது அந்த கிரகத்துடைய நட்சத்திரம் இருக்கலாம், அந்த கிரகத்துடைய நட்பு நட்சத்திரம் இருக்கலாம், அல்லது அந்த கிரகத்துடைய நட்சத்திரமும் அந்த கிரகத்துடைய நட்பு நட்சத்திரமும் சேர்ந்தே கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போ பதினொன்னாம் பாவத்துல பொதுவா எந்த கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும் என்கிற அமைப்பில் எட்டாம் அதிபதி இருந்து என்ன செய்வார்? பதினொன்னாம் பாவத்துல பதினொன்னாம் பாவம் ஆயுள் ஸ்தானம். சரிங்களா? அப்ப அந்த கிரக அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் எதை தரும்? ஆயுளை லாபமாக அந்த ஜாதகருக்கு தரும். ஆயுள அந்த ஜாதகருக்கு லாபம். எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிற போது எப்படி நீண்ட ஆயுளோ அதே மாதிரி தான் எட்டாம் பாவாதி பதினொன்னாம் பாவத்தில் இருக்கிற போதும் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், சிறந்த ஆயுள், நல்ல ஆயுளை அந்த கிரகம் தரும். சரிங்களா?
ஏன்னா ஒரு ஜாதகருடைய ஆசைகள் நிறைவேறுகிற இடம், ஒரு ஜாதகருடைய மகிழ்ச்சியை குறிக்கிற இடம், எல்லா வகையிலையும் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு அந்த பதினொன்னாம் பாவம். அப்ப எட்டாம் அதிபதி அங்க உட்காரும் போது லாபத்தை கொடுத்துறார். எதை கொடுத்துறார்? அந்த அந்த எட்டாம் பாவக எட்டாம் அதிபதியுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி இல்லைங்களா? அந்த ஆயுள் ஸ்தானாதிபதி பதினொன்று உட்காரும் போது அந்த ஜாதகருக்கு ஆயுள் லாபமாக அமைந்து விடுகிறது. நீண்ட ஆயுள், சிறந்த ஆயுள். சரிங்களா? அதே மாதிரி வரதட்சணை சமாச்சாரம். அப்படி ஒரு பேர்ல மணமகள் வீட்டிலே இருந்து செல்வங்கள் பொருள்கள் வருகிறது அல்லவா? வரதட்சணைங்கிற பேர்ல. வரதட்சணைங்கிறது குற்றம், அந்த வார்த்தை பயன்படுத்துறதே குற்றம், சரிங்களா? ஆனா ஜோதிடத்துல அப்படி ஒரு விதி இருக்குதே, அந்த விதி நம்ம ஜோதிடங்கிற போது அதை பேசித்தான் ஆக வேண்டியதா இருக்கு, சரிங்களா? அப்போ எட்டாம் பாவாதிபதி யாரு? மனைவியினுடைய குடும்பத்தையும் மனைவியினுடைய தனத்தையும் குறிக்கிற அதிபதி எட்டாம் பாவாதிபதி. பெண் ஜாதகமா இருந்தாலும் அது கணவனுடைய குடும்பத்தையும் கணவனுடைய தனத்தையும் குறிக்கும். ஆண் ஜாதகமா இருந்தாலும் எட்டாம் பாவகம் என்பது மனைவியினுடைய குடும்பத்தையும் மனைவியினுடைய பணத்தை தனத்தை குறிக்கிற அமைப்பாக. ஏன்னா ஏழுக்கு ரெண்டாம் இடம். ஒரு ஜாதகருக்கு ஏழாம் பாவகம் வாழ்க்கை துணை. ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு ஏழாம் பாவகம் வாழ்க்கை துணை. அந்த ஏழாம் பாவகத்திற்கு ரெண்டாம் பாவகம் எட்டாம் பாவகம். அப்போ வாழ்க்கை துணையினுடைய குடும்பம், வாழ்க்கை துணையுடைய வாழ்க்கை துணையினுடைய பணம், தனத்தை குறிக்கிற அமைப்பாகி விடுகிறது அல்லவா? அதனால அது பதினொன்னு போய் உட்கார்றப்போ லாபமா வந்துருது. என்ன வந்துருதுங்க? பெண் வீட்டிலிருந்து ஆஹா சீர் வரிசைகள், சிறப்பான வரிசைகள், வரிசை வரிசையா வரிசை கட்டி வந்துடும். வரிசை கட்டி அடிக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி பொருள் செல்வம், நல்ல மணமகள் மனைவியினுடைய குடும்பத்தினுடைய பக்கபலம், பொருள் அமைப்பில் பொருளாதாரத்தில் சிறப்பாக இந்த எட்டாவது பதினொன்றுல இருக்கிற ஜாதகருக்கு அமையும். சரிங்களா? அப்புறம் அடுத்தது என்ன? இந்த பார்த்தோம், எட்டாவது எட்டுல இருந்த விபரீத ராஜயோக பலன்களை அந்த கிரகம் ஆட்சியாக எட்டாவது எட்டில் இருக்கிற போது தரும் என்பதை பார்த்தோம் அல்லவா? பதினொன்னுல இருந்தால் அதே மாதிரிதான் அந்த திடீர் அதிர்ஷ்ட பலன்கள், புதையல் போன்ற அதிர்ஷ்ட பலன்கள் மிகச் சிறப்பாக கிடைக்கும். லாபஸ்தானம் இல்லையா? அது கிடைக்கிறது எல்லாமே ஒரு லாபகரமான அமைப்பை அந்த எட்டாம் அதிபதி அதற்குரிய நல்ல பலன்களை லாபகரமாக தருவார். தசை வரும்போது எப்பவும் போல அது ஒரு ஒரு காட்டு காட்டாம விட்டுற மாட்டாரு. தசைன்னு வரும்போது சில துன்பங்கள், வேதனைகள், அது கிரகத்தை பொறுத்து, அது அந்த கிரகம் இருக்கிற அமைப்பை பொறுத்து, எந்த அமைப்புல இருக்கிறது, என்ன வலிவோடு இருக்கிறது, என்ன சுபத்தன்மையோடு இருக்கிறது என்பதை பொறுத்து பலன்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. ஆனா கஷ்டத்தை கொடுப்பாங்க அந்த தசை வரும்போது. ஆனா அந்த திடீர் அதிர்ஷ்ட பலன்கள், யோக பலன்கள் இதெல்லாம் வந்து பதினொன்னாம் பாவத்தில் இருக்கிற போது மிகச் சிறப்பாக அந்த ஜாதகர் கிடைக்கும். எட்டாவது எட்டிலேயே ஆட்சியே இருக்கிற போது எந்த மாதிரியான திடீர் யோகங்கள், விபரீத ராஜயோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் தருமோ அதே அமைப்பில், இன்னும் சொல்ல போனால் கூடுதலான அமைப்பிலே. ஏன்னா பதினொன்னுல பொதுவா எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலன் தருங்கிற ஒரு விதி இருக்கிறது அல்லவா?
அப்ப பதினொன்னாம் பாவத்துல எட்டாம் அதிபதி உட்காருகிற போது எட்டாம் அதிபதிக்கு உண்டான அந்த மணமகள் வீட்டு மனைவியின் வீட்டுடைய சீர்வரிசைகள், அந்த அதிர்ஷ்ட பலன்கள், யோக பலன்கள், திடீர் அதிர்ஷ்டம், அதெல்லாம் சிறப்பாக அமைந்து, சரிங்களா? ஆயுளும் மிகச் சிறப்பாக அமைந்து விடுகிறது. அதே மாதிரி அந்த உயில், எட்டு நாளே உயில் இல்லைங்களா? எட்டு எட்டில் இருக்கிற போது அவங்களுக்கு அவருடைய அவர்களுடைய ஜாதகருடைய பெற்றோர்களுக்கோ பெற்றோரை சார்ந்த மற்றோருக்கோ சொத்து இருந்து அந்த சொத்துக்களை உயில் எழுதி வைக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்குமேயானால் அது சிறப்பாக கிடைக்குன்னு எட்டாவது எட்டில் இருக்கிறப்ப நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதே போலத்தான் எட்டாவது பதினொன்னுல இருக்கிற போதும் அப்படி அவருடைய பெற்றோருக்கோ பெற்றோருடைய வழியில இருக்கிற மற்றோருக்கோ முன்னோர்களுக்கோ அப்படி ஒரு சொத்து இருந்து அந்த சொத்தை உயில் எழுதி வைக்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு இருக்குமேயானால் அந்த உயில் மூலம் கிடை கிடைக்கிற சொத்து கூட மிகப்பெரிய லாபகரமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? இப்போ இது இந்த இதுவரைக்கும் எட்டாம் அதிபதி எட்டில் இருந்தா எந்த மாதிரியோ அதே மாதிரி பலன்களை ஆயுள் விஷயத்துல, இந்த சீர்வரிசை விஷயத்துல, பெண் வீட்டில் இருக்கிற வரக்கூடிய செல்வ விஷயத்துல, அல்லது இந்த திடீர் யோகத்துல, இதெல்லாம் வந்து புதையல் போன அதிர்ஷ்டம், இந்த உயில் போன சொத்து, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிற அதே மாதிரியான பலன்களை பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிற போது லாபகரமாக ஜாதகருக்கு அந்த கிரகம் தந்து விடுகிறது. சரிங்களா? ரைட். ஒரு ரெண்டு மட்டும் வேற மாதிரியான பலன் என்ன? இந்த எட்டாவது பதினொன்று இருக்கிற போது கெட்ட சாவகாசம் ஏற்படும். கெட்ட புத்தி உள்ளவங்க, கெட்ட எண்ணம் படைச்சவங்க, கெட்ட செயல் உள்ளவங்க, என்ன அந்த மாதிரி தான். அது பெண் ஜாதகமா இருந்தாலும் தோழிகள் அப்படித்தான் வருவாங்க. அந்த மாதிரி தோழிகளே தான் அமைவாங்க. கெட்ட புத்தி உள்ளவங்களே தான் வருவாங்களே தவிர நல்ல புத்தி உள்ளவங்க அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும், அது ஆணா இருக்கும்போது கெட்ட புத்தி தூக்கலா இருக்கிற தூக்கலா இருக்கு. ஏன்னா ஆம்பளைங்கும் போது ஏகப்பட்ட கெட்ட வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? பெண்கள்ங்கிற போது கிரிமினல் புத்தி உள்ளவங்க, குறுக்கு புத்தி உள்ளவங்க, ஏமாத்துற புத்தி உள்ளவங்க, அயோக்கியத்தனமான கெட்ட புத்தி உள்ளவங்க, சிரிச்சு பேசி ஏமாத்துற மயக்கக்கூடிய பெண்கள் தோழிகளை அமைஞ்சிருவாங்க பெண் ஜாதகம். ஆண் ஜாதகத்துக்கு அப்படித்தான். ஆண் ஜாதகம் போது இன்னும் கொஞ்சம் வேற கெட்ட வழக்கமெல்லாம் இருக்கக்கூடிய நண்பர்களா அமைஞ்சிருவாங்க. என்ன காரணம்? பதினொன்னாம் பாவம் நட்பை குறிக்கிற பாவகம். ஏழும் நட்பை குறிக்கும், பதினொன்னு நட்பை குறிக்கும். சரிங்களா? அப்போ எட்டாவது பதினொன்னு இருக்கிற போது கெட்ட எண்ணம் உடைய, கெட்ட புத்தியுடைய, சிரித்தே ஏமாற்றக்கூடிய கிரிமினல்ஸ், அந்த மாதிரி ஒரு குறுக்கு புத்தி உள்ளவங்க, மற்றவர்களை கெடுக்கிற புத்தி உள்ளவங்க, மற்றவர்களுடைய துன்பத்தையே, மற்றவர்கள் துன்பம் வந்தால் அதை பத்தி கவலைப்படாம, அவர்கள் அவர்களுக்கு மன வேதனை வந்தால் அதை பத்தி கவலைப்படாத தன்னோட காரியம் தன்னோட காரியம் நல்லா நடக்கும். நடக்கிற வரைக்கும் தோழிகளா தோழர்களா இருப்பாங்க. காரியம் முடிச்சுன்னு வைங்க, அவங்க அவ்வளவுதான், வில்லி வில்லனா மாறி இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க தான் இது எட்டாம் அதிபதி பதினொன்னுல ஜாதகர்களுக்கு தோழர்களாகவும் தோழிகளாகவும் அமைவார்கள். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, இந்த எட்டாவது பதினொன்று இருக்கிற ஜாதகர்களே கூட சில நேரங்களில் கெட்ட செயலை மகிழ்ச்சியோட செய்வாங்க. கெட்ட செயலை சந்தோஷமா, அதை பத்தி ஒரு வருத்தமோ ஒரு ஒரு துன்பமோ ஒரு கூச்சமோ இல்லாம கெட்ட செயல்களை கூட மகிழ்ச்சியாக செய்வார். என்ன இதுல வந்து கிரகத்திற்கேற்ப பலன்களில் ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் இருக்கு. இப்ப நீங்க பாஞ்சாலி கொண்டு வந்து பொது சபையில மிகப்பெரிய அந்த மகாபாரத புராணத்தில் இருக்கிற மிகப்பெரிய முனிவர்கள், மிகப்பெரிய ஞானிகள், புராண கதைப்படி அந்த மகாபாரத புராணத்தைப்படி பூரா பீஷ்மர் போல துரோணாச்சாரியர் போல பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற அந்த சபை, சரிங்களா? பல நாட்டு அரசர்கள் அமர்ந்து இருக்கிற அந்த சபை. அங்க பாஞ்சாலி கொண்டு வந்து நடு சபையில நிறுத்தி அவ்வளவு பெரிய ஞானிகளுக்கும் அவ்வளவு பெரிய முனிவர்களுக்கும் அவ்வளவு பெரிய மகான்களுக்கும் எத்தனை எத்தனையோ மிகப்பெரிய அரசர்களுக்கும் நடுவுல அந்த சபையில நிறுத்தி ஆடைகளை அவிழ்த்து அவமானப்படுத்தினார்கள் அல்லவா? அவள் அதற்காக அவளுடைய துகில் உரிந்த போது அவளுடைய கட்டியிருந்த புடவையை சேலையை உருவி அவளை அவமானப்படுத்தும் போது, அந்த அவமானத்தில் பாஞ்சாலி கதறிய போது, கண்ணீர் வடித்த போது, துடித்த போது, பதறிய போது, காப்பாற்று காப்பாற்றுங்கள் என்று அங்கே இருக்கிற சபையில இருந்த பீஷ்மரை போன்ற துரோணாச்சாரியை போன்ற மிகப்பெரிய மகான்களை எல்லாம் கெஞ்சிய போதும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் பாஞ்சாலியினுடைய துடிப்பை வேதனையை ரசித்து அந்த கெட்ட செயலை மகிழ்ச்சியோடு செய்தான் அல்லவா துரியோதனன். அப்படிப்பட்ட அமைப்பை இந்த எட்டாம் தேதி பதினொன்னுல இருக்கிற போது கெட்ட செயல்களை மகிழ்ச்சியுடன் செய்யக்கூடிய நிலையை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதுல கிரகங்களுக்கேற்ப இந்த தன்மைகள், இந்த கெட்ட செயல்கள், ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள், கூடுதல் குறைகள் இருக்கும். அதிலேயும் குறிப்பாக பெண்களுக்கு குறைவாகவும் ஆண்களுக்கு அதிகமாகவும் அந்த செயல்கள் இருக்கும் என்று இந்த தருணத்தில் உங்களிடத்திலே சொல்லி, அடுத்த காணொளியில் உங்களை மிக விரைவில் அடுத்த தலைப்பில் எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.